அஸ்ஸலாமு அலைக்கும். கோபம் என்பது நமக்கு பிடிக்காத நடக்கும்போதோ இல்லை யாராவது நம்ம இடத்துல அநியாயமாக நடக்கும்போதோ ஏற்படுற ஒரு உணர்வு. அதை நாம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அது நம்முடைய வார்த்தைகளையும் செயல்களையும் தவறான வழியில் கொண்டு போயிடும். சில உறவுகள் பிரிவதற்கும் தவறான செயல்களை செய்வதற்கும் கோபம் காரணமாக அமையுது. கோபத்தை கட்டுப்படுத்துவது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனது பலத்தால் மக்களை தோற்கடிப்பவர் வலிமையானவர் அல்ல, மாறாக கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்தி கொள்பவரே வலிமையானவர்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு கோபப்பட தகுதி இருந்துமே நாம் அல்லாஹுக்காக பொறுமையாக கோபப்படாமல் கட்டுப்படுத்தி இருந்தால் அவங்க தான் உண்மையான வீரர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு தாலாவும் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லியிருக்கான், அவர்கள் கோபத்தை அடக்கி கொள்வார்கள், இன்னும் மனிதர்கள் செய்யும் தவறுகளை மன்னிப்பார்கள், அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான்னு சொல்லியிருக்கான். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதால் நம்முடைய வாழ்க்கை அமைதியாகவும் இருக்கும், இறைவனின் நேசமும் கிடைக்கும். அதன் மூலம் நல்ல முடிவுகளையும் நம்மளால் எடுக்க முடியும். சரி, கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு பார்ப்போம். நபியவர்கள் காலத்தில் இரண்டு மனிதர்கள் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போது ஒரு மனிதருடைய முகம் ரொம்ப சிவந்த நிலையில் தன்னுடைய தோழரை திட்டுறாரு. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், அதை சொன்னால் இவருடைய கோபம் போயிரும்னு சொல்கிறாங்க. அதற்கு என்ன வார்த்தைன்னு கேட்டபோது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னால் நம்மளுடைய கோபம் நீங்கிரும். இன்னும் மற்ற ஹதீஸ்களில் வந்திருக்கு, யாராவது நின்று கொண்டிருக்கும் நிலையில் கோபம் வந்தால் அவர் உட்கார்ந்து கொள்ளட்டும், இன்னும் உட்கார்ந்துருக்கும்போது கோபம் வந்துச்சுன்னா படுத்துக்கட்டும்னு வந்திருக்கு. இன்னும் மற்ற ஹதீஸ்கள்லையும் அவர் உள் செய்து கொள்ளட்டும் அப்படின்னு வந்திருக்கு. எனவே கோபம் வந்தால் இந்த செயல்களையெல்லாம் நாம் கடைபிடித்து கோபத்தை குறைக்க முயற்சி செய்யணும். நாம் சாதாரண மனிதர்கள் தான், கோபம் வருவது இயல்பு தான். இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யணும். முக்கியமாக குழந்தைங்க முன்னாடி கோபப்படுவதை தவிர்க்கணும். இன்ஷா அல்லாஹ்.